meera Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், வரவு செலவு திட்டம், அதேபோல் அது தொடர்பான விவாதங்கள், அது தொடர்பான நிறைவேற்றம் என்பன நாட்டில் முக்கியமான கதைகளாக போய்கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் உடனடியாக தனக்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு அறிவுறுத்தும்படியும் நாடாளுமன்ற சபாநாயகரிடம் பகிரங்கமாக தனது கோரிக்கையினை முன்வைத்திருக்கிறார். தனக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமையினை அடிப்படையாக வைத்து, அந்த சிறப்புரிமை மீறப்படுகின்றதனை அடிப்படையாக வைத்து தனக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை அமர்த்துமாறு அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதற்கு அவர் குறிப்பிட்டுள்ள காரணம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் அண்மையில் ஒருவர் மீது நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna தாக்குதல் நடத்திய வீடியோவினை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பதாக தாக்குதலுக்கு உள்ளான நபர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவையும் அவரோடு அந்த இடத்தில் அமர்ந்திருந்த அவரது தனிப்பட்ட உதவியாளர் கௌசல்யா நரேந்திரனையும் வம்புக்கு இழுப்பதாக கூட குறிப்பிடப்பட்டிருந்தது. இதன் காரணமாகத்தான் ஆத்திரத்தில் அவர் அவரை தாக்கியதாகவும் தற்காப்புக்காக தாக்கியதாகவும் கூறப்பட்டிருந்தது. அந்த விடயத்தினை அவர் இந்த இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தமக்கு இருப்பதாக ramanathan archchuna குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அண்மையில் நீதிமன்றத்திற்குள் புகுந்து ஒருவரை சுட்டு படுகொலை செய்யும் அளவிற்கு நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து காணப்படுகின்ற காரணத்தால் அதனையும் அடிப்படையாக வைத்து தனக்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களினை பாதுகாப்பிற்கு வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுக்கின்றார் விட்டிருக்கின்றார். இதனை செவிமடுத்த சபாநாயகர் அந்த இடத்திலே அவருக்கு ஒரு பதில் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமை மீறப்படுகின்ற சந்தர்ப்பம் ஏதாவது காணப்படுமாக இருந்தால் அது தொடர்பாக பரிசீலனைக்கு எடுக்கப்படும் என்பதை மட்டும் கூறியிருக்கிறார். ஆனாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பாக அவர் எந்த ஒரு பதிலையும் வழங்காதமையினையும் நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ளலாம். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna தான் முன்வைத்த கோரிக்கையினை நாங்கள் இந்த வீடியோ வடிவில் காணலாம்.
මම ස්ටෑන්ඩින් ඕඩර් එක කියවලා බලුවා. කවුරු හරි මන්ත්‍රී කෙනෙක් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් ඉල්ලුවොත් ඒක අහන්න ඔබතුමාට අයිතිය තියෙනවා. ඒ නිසා කරුණාකරලා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක අහන්න.
ඔබතුමා ඔබතුමා මේ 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 සම්ප්‍රදාය ගරු ගරු archchuna මන්ත්‍රීතුමා මේ සභාව මෙහෙයවන්නේ මම, ඔබතුමා නෙවෙයි.
නැත්නම් ස්ටෑන්ඩින් ඕඩර් එක කියවන්න. දෙවෙනි එකක් තමයි දෙවෙනි එක මම මගේ මම මට අවස්ථාව දෙන්න කතා කරන්න. මට අවස්ථාව දෙන්න කතා කරන්න පොඩ්ඩක් ඉන්න. මම මේක තියෙන එක කියවන්නම් දෙන්න කියවන්න.
ගරු ගරු සභානායකතුමා
Right.
ගරු කතානායකතුමනි, අපි ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා, ඔබතුමාට තේරෙනවා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක පාවිච්චි කරගන්න යන්නේ මොකටද නැද්ද කියන එක සම්බන්ධ.
Uh,
ඔබතුමාට ඔතොරිටි එක තියෙනවා. ඒ නිසා එතු මන්ත්‍රීතුමාගේ වරප්‍රසාද ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්න කියන්නේ මේ සභාවේ මීට වඩා මේ විවාදය අවශ්‍ය නැහැ. දැන් එළියේ පුළුවන් විවාද කරන්න, එළියේ විවාද කරගමු.
ගරු ramanathan archchuna මන්ත්‍රීතුමා
uh, thank you, sir. Um, I know you are very well stressed and
You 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 read you read what we are reading in the document, right?
yes, uh, I know, sir, you are very well stressed and I don't want to make you very stressed after this. So I would like to uh, uh, give the <laughs> things that I would like to read this. Uh, let me read this. Uh, Honorable Speaker, I, Doctor Ramanathan Archchuna, Member of Parliament and the leader of Independent Group seventeen, being the sole representative of my party in my parliament, in the Parliament, Right to formally request an opportunity to raise a privilege issue in the House on February twenty-second, two thousand twenty-five, regarding a serious incident that poses a direct threat to my safety and security. On the night of February twelfth, two thousand twenty-five, at approximately ten twenty-five p m, while at Valamburi Hotel, I was physically assaulted by two known individuals. In the same incident, my personal legal secretary, Miz Kaushalya Narendran, was also attacked. Immediately following the attack, I reported the matter to the police via the emergency hotline one one nine and personally lodged a complaint at the Jaffna police station. The police conducted an inquiry leading to the arrest of the suspect. However, in an un- unexpected turn of events, a case was filed against me for self-defense, which was wrongly interpreted by authorities. Subsequently, complaint from both sides were withdrawn. This incident of grave concern as it directly impacts my right to function as a member of parliament without fear of my life. As you are very well aware, the recent murder within the courts of Mister Ganemulla Sanjeewa and the continuous killing that have occurred in the past week have high, heightened my concerns regarding every personnel, every members of security, including mine. Given the current security situation and the threat I have experienced, I respectively urge you to allow me to raise the privilege issue in the Parliament tomorrow, February twenty-second, two thousand twenty-five, and thank you for giving the opportunity after three days. In light of these circumstances, I also request that two security personnel to be assigned to me at the earliest to ensure my safety. Additionally, I kindly ask that this request to be forwarded to the Honorable Minister of Police and uh, uh, Public Security for immediate action. I appreciate your kind consideration of the request and look forward to your positive response in facilitating my right uh, to bring this urgent matter before this House. Thank you. I don't want to make you stress. Thank you.
மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இலங்கையில் இராணுவத்தினரின் ஆயுதங்கள், குறிப்பாக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் பல மாயமாகியுள்ளதாக ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி வந்திருக்கின்றது. இராணுவ முகாம்களில் இருந்த, குறிப்பாக இந்த கந்தக்காடு இராணுவ முகாமில் இருந்து எண்பத்தி நான்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், அதுவும் விடுதலை புலிகளின் ஆயுத மௌனிப்பிற்கு பின்னரான காலகட்டத்தில் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் எண்பத்தி நான்கு வரை இராணுவ முகாம்களிலிருந்து காணாமல் போயுள்ளதாக கடந்த காலத்தில் இந்த அரசு பொறுப்பேற்றதன் பின்னர் தகவல் வெளியாகி இருந்தது. அதை கூட ஆளுங்கட்சியை சேர்ந்துதான் குறிப்பிட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் இந்த இரு விடுதலை புலிகளது இந்த எண்பத்தி நான்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளோடு சேர்த்து இராணுவத்தினரது இராணுவத்தினரது பதிவின் கீழ் உள்ள துப்பாக்கிகளும் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. இவையும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளாகத்தான் காணப்படுகிறது.
முக்கியமாக இந்த பாதாள உலக குழுக்கள் பெரும்பாலும் பயன்படுத்துகின்ற துப்பாக்கியாக இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இருக்கின்றது. ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கியினை விட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் எடுக்கப்படுகின்றன. ஏனென்று சொன்னால் சில வினாடிகளிலேயே பல குண்டுகளினை அடுத்தடுத்து தள்ளக்கூடிய சக்தி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு காணப்படுகின்றதன் காரணமாக இவ்வாறான துப்பாக்கிகளினை தான் இந்த சட்டவிரோத குழுக்கள் பயன்படுத்துகின்றன. இலங்கையில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழுக்களினது கடந்த கால துப்பாக்கிச் சூட்டு சம்பவ தாக்குதல்களை பார்த்தால் கூட அவர்கள் கூடுதலாக இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை தான் பயன்படுத்தியிருப்பார்கள். இந்த துப்பாக்கிகள் அவ்வாறான குழுக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் இராணுவத்தினரும் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் காணப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் இலங்கை அரசாங்கம் பொது பாதுகாப்பு அமைச்சு கூட ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் வந்து இவ்வாறு காணாமல் போனது, அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து இந்த இராணுவத்திலிருந்து விலக்கியவர்களை, சட்டவிரோதமான முறையில் விலகியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் மூலமாகத்தான் இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுகளும் காணப்படுகின்றது. இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. எண்பத்தி ஆறு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் என்பது வந்து இப்பொழுது எந்தெந்த குழுக்களிடமெல்லாம் காணப்படுகின்றது என்று சொல்ல முடியாது. இதனை வைத்து இன்னும் எத்தனை பேரை காவு வாங்க போகின்றார்கள் என்பதனை வந்து நாங்கள் ஊகித்து கூற முடியாது. அதனால் வந்து இது தேசிய பாதுகாப்பிற்கு இதுவும் ஒரு அச்சுறுத்தலாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பார்ப்போம் இது எவ்வாறு செல்ல போகின்றது என்பதனை. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் குளித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர், அறுபத்தி ஒரு வயதான நபர் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். மயங்கி விழுந்து பலியாகி இருக்கின்றார். வவுனியா மாவட்டம் தோணிக்கல் பகுதியை சேர்ந்த சத்குணராசா என்கின்ற அறுபத்தி ஒரு வயதான ஒரு ஒருவர் தான் இவ்வாறு குளித்துக் கொண்டிருந்த போது மயங்கி விழுந்திருக்கின்றார். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ஆறுகால் மடத்தடியில் நடந்த மரண வீட்டிற்கு அவர் வவுனியாவிலிருந்து தனது மனைவியோடு வந்து வந்திருந்த நேரம் மரண வீடு நடந்த வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிணற்றடியில் அவர் குளித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் போது திடீரென்று மயங்கி விழுந்திருக்கின்றார். இவ்வாறு மயங்கி விழுந்தவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அங்கு அவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார். இவ்வாறான ஒரு செய்தி காணப்படுகின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பதனை என்பதில் அனுர அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். இதில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்களை ஆட்டுத்தோல் போர்த்திய புலிகள் என்று அவர் வர்ணித்திருக்கின்றார். இதற்கு அவர் சொல்லப்பட்ட காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினை இந்த அரசாங்கம் நீக்கும் என்கின்ற நம்பிக்கையில் தான் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனாலும் அதற்கு மாறாக இந்த அரசாங்கம் செயற்படுவதாக, குறிப்பாக ஆட்டுத்தோல் போர்த்திய புலிகளாக அவர்கள் செயற்படுவதாக அவர் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். அதற்கு காரணம், கடந்த காலத்தில் இந்த முகநூலில் பதிவிட்ட பதிவிற்காக தென்னில் தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி இளைஞர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தினை அடிப்படையாக வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாதாள உலக குழுக்களை சேர்ந்த இந்த நபர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அவர்கள் மீது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினை பிரயோகிப்பதில்லை என்று பாதுகாப்பு பொது பாதுகாப்பு அமைச்சர் கூறிய அந்த விடயத்தினை முன்வைத்துதான் நாமல் ராஜபக்ச இந்த ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். இந்த விடயத்தில் அவர் இன்னொரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற விடயத்தில் பயங்கரவாதத்தினை தடை செய்வதற்கான சட்டங்களை தாங்கள் தமது கட்சி ஆதரிப்பதாக அவர் குறிப்பிட்டதுடன் இந்த விடயத்தில் தாங்கள் ஒரு தெளிவுத்தன்மையுடன் இருப்பதாகவும் இந்த இரட்டை நிலைப்பாடு இல்லாத தன்மையில் இருப்பதனையும் அவர் வெளிப்படையாக இருப்பதனை நாமல் ராஜபக்ச இந்த விடயத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். ஆளுங்கட்சியினை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லத்தம்பி திலகநாதன், அதாவது வன்னி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர், இவர் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். இது விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அரிசி தட்டுப்பாட்டுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது நாய்கள் தான் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது ஒரு பரபரப்பு தன்மையோடு விமர்சனத்தினையும் தோற்றுவித்திருக்கின்றது. அவர் என்ன இதற்கு காரணமாக குறிப்பிட்டிருக்கின்றார் என்று சொன்னால், மனிதர்கள் சாப்பிடுவதை விட இலங்கையில் பத்து நபர்களுக்கு ஒரு நாய் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நாய்கள் மனிதர்கள் சாப்பிடுகின்ற அரிசியின் அளவை விட அதிகமாக சாப்பிடுவதாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறிய காணொலியினை நாங்கள் இங்கு பார்க்கலாம்.
தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு சற்று முன்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர் தெரிவித்தார், இலங்கையிலே அரிசியினுடைய பற்றாக்குறைக்கு நாய்களை நாங்கள் காரணமாக சொல்லுகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இலங்கையிலே இருக்கின்ற நாய்களின் எண்ணிக்கையானது அதாவது பத்து நபர்களுக்கு ஒரு நாய் காணப்படுகின்றது. இலங்கையிலே சராசரி ஒரு சாதாரண மனிதன் உண்ணுகின்ற அரிசியிலும் பார்க்க கூடிய அளவு அரிசியைத்தான் நாய்கள் உணவாக உட்கொள்கின்றன. நான் நினைக்கின்றேன், சில பேர் ஏற்கனவே தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இது சம்பந்தமான அவர்கள் நாய்கள் வளர்க்காதபடியால் இது சம்பந்தமான அறிவோருக்கு இல்லையோ தெரியவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
மற்றும் ஒரு செய்தியினை பார்க்கலாம். இந்த ganemulla sanjeewa துப்பாக்கிச் சூட்டு கொலையுடன் சம்பந்தப்பட்டதாக நாடளாவிய ரீதியில் போலீசாரின் தேடுதல் வேட்டையில் சம்பந்தப்பட்ட செவ்வந்தி என்கின்ற அந்த பெண்ணின் தாயும் அவரது சகோதரரும் போலீசாரால் போலீஸ் புலனாய்வாளர்களால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து இவர்களுக்கும் இந்த கொலை தொடர்பான தகவல் தெரிந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்களுக்கும் இந்த இந்த கொலை நடக்கப் போவதான தகவல் இவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. அவ்வாறு தெரிந்திருந்தும் அந்த கொலையை தடுப்பதற்கான முயற்சிகளில் இவர்கள் ஈடுபடவில்லை என்கின்ற காரணத்திற்காக, அதாவது இந்த போலீசாருக்கு இது தொடர்பான தகவல்களை அவர்கள் அளிக்கவில்லை என்ற காரணத்திற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கடுவெல என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய விடுதியில் இந்த கொலையாளியான கொமாண்டோ சமிந்துவும் அதேபோல் இசாரா செவ்வந்தியும் அந்த விடுதியில் தங்கியிருந்ததாகவும், அந்த விடுதியில் அவர்கள் தங்கியிருந்த போது இசாரா செவ்வந்தியின் தாயும் அவரது சகோதரரும் வந்து அவர்களை பார்வையிட்டு சென்றதாகவும், மற்றும் இஷாரா செவ்வந்தியின் சகோதரரும் அந்த கொலையாளியோடு சில இடங்களுக்கு சென்று வந்ததாகவும் புலனாய்வாளர்களின் இந்த தேடுதல்களின் போது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் அடிப்படையாக வைத்துதான் அவரது தாயாரையும் அதேபோல் அவரது சகோதரரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு, அதாவது colombo பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி அவர்கள் முன்னிலையில் இவர்கள் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எவ்வாறு இருந்தாலும் செவ்வந்தியை தேடி பல்வேறுபட்ட மாவட்டங்களிலும் போல் விசேட போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ள போதும் அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஆனாலும் பாதுகாப்பு தரப்பின் தகவல்களின்படி அவர் இன்னமும் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என்றும் நாட்டிற்குள் எங்க ஒரு மூலையில் தான் பதுங்கி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் கூறப்படுகின்றது. இவைதான் நாம் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய முக்கியமான செய்திகள். தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது செய்திகளோடு. புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.